இன்றைக்கி tnpscயில் அடுத்த 100 கொஸ்டின்ஸ் வந்து பார்க்கலாம். நேற்று 104வது கொஸ்டினோட ஸ்டாப் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி day-2வில் வந்துட்டு தமிழ் மேக்ஸிமம் நான் இதில் கவர் பண்ணியிருக்கேன். அடுத்தடுத்த சிலபஸ் வைஸ் டாபிக் வந்துட்டு நான் அதில் ஆட் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். கரித்துண்டு கல்லோ காவியமோ யாருடைய நூல் அப்படின்னு பார்த்தோன்னா மு. வரதராசனார். பவனந்தி முனிவரை நன்னூல் இயற்ற கேட்டுக்கொண்ட அரசர் சீயகங்கன். திருக்குறளையும் திருவாசகத்தையும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜியு போப். ஜியு போப் எந்த நாட்டை சார்ந்தவர்? கனடா. தமிழ் இலக்கிய வரலாற்றில் புலமை கதிரவன் என போற்றப்படுவர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். சேக்கிழார் பிள்ளைத்தமிழ் எழுதியவர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். யங் இந்தியா, சூரியோதயம், கர்மயோகி இதழின் ஆசிரியராக பணியாற்றியவர் பாரதி. சித்ராவளி என்ற கருத்துப்பட இதழை நடத்த விரும்பியவர் பாரதி. செந்தமிழ் செம்மல் யார்? G U Pope. G U Pope பிறந்த ஆண்டு 1839. அகல் விளக்கு, நெஞ்சில் ஒரு முள் யாருடைய படைப்பு? மு. வரதராசனார். யமக அந்தாதி, திரிபந்தாதி, வெண்பா அந்தாதியை உருவாக்கியவர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் பிறந்த ஊர் திருச்சியில் இருக்கிற அதவத்தூர். உ.வே. சாமிநாதர் யாரிடம் தமிழ் கற்றார்? மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். இனிமையும் நீர்மையும் தமிழினால் ஆகும் என்ற வரி இடம்பெற்றது பிங்கள நிகண்டில். அதுவும் சாலும் நற்றமிழ் முழுதறிதல் என்றது புறநானூற்று கூற்று. ஐங்குறு நூறு அடிவரையறை தம்பி நூறு ஐங்குறு நூறு அடிவரையறை மூன்றடி சிற்றலை ஆறடி பேரெல்லை. ஐங்குறு நூறு கடவுள் வாழ்த்து பாடலை பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார். ஐங்குறு நூறு தொகுத்தவர் புலந்துறை முற்றிய கூடலூர் கிழார். ஐங்குறு நூறு தொகுப்பித்தவர் யானைக்கட்சேய் மாந்தர சேரலிரும்பொறை. தமிழிசை இயக்கத்தின் தந்தையார் ஆபிரகாம் பண்டிதர். இவரை பண்டிதர் பண்டுவர் எனவும் அழைப்பாங்க. சங்கீத வித்யா மகாஜன சங்கம் உருவாக்கியவர் ஆபிரகாம் பண்டிதர். சேயோன் மேய மையவரை உலகம் என்றது தொல்காப்பியம். தமிழில் முதன் முதலில் வண்ணச்சிந்து பாடியவர் அண்ணாமலையார். சங்கரன் கோவில் திருவந்தாதி, கோமதி அந்தாதி, கருவை மும்மணி கோவை உருவாக்கியவர் அண்ணாமலையார். குறுந்தொகையின் பாடல்கள் எண்ணிக்கை 401. குறுந்தொகை தொகுத்தவர் பூரிக்கோ. குறுந்தொகை கடவுள் வாழ்த்து பாடலை பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார். புறநானூற்று அச்சில் பதிப்பித்த ஆண்டு உவேசா அவர்கள் தான் பதிப்பித்தார், 1894. கிருஷ்ணன், பிஞ்சு காளிதாசன், சரஸ்வதி என்ற புனைப்பெயர் கொண்டவர் பாரதியார். திருக்குறளையும் திருவாசகத்தையும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜியு போப். சின்ன சீராயார் பனி அகமது மரக்கையார். காவிரி சிந்தின் தந்தையார் அண்ணாமலையார். புறநானூறு முழுவதும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜார்ஜ் ஹெல் ஹார்ட். வாடிவாசல் சுதந்திர தாகம் நூலை எழுதியவர் சீசு செல்லப்பா. தமிழ் பதிப்புலகின் தலைமகன் யார்? சி.வை. தாமோதரன். துணையாய் வருவது தூய நற்கல்வி என்றது திருமந்திரம். கல்வி அழகே அழகு என்றது நாலடியார். இளமையில் கல் என்றது ஔவையார்.
சென்னை பல்கலைக்கழகம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1857. நற்றிணையின் பாடல்கள் எண்ணிக்கை 400. நற்றிணை அடிவரையறை 9 அடி சிற்றெல்லை, 12 அடி பேரெல்லை. நற்றிணை கடவுள் வாழ்த்து பாடலை பாடியவர் பெருந்தேவனார். சாவித்ரி இளசை சுப்பிரமணியன் என்ற புனைப்பெயரில் கட்டுரை எழுதியவர் பாரதி அவர்கள். ஏன்னா பாரதி எழுதிய கருத்துக்களை தடை செஞ்சாங்க இல்லையா? அப்போ பாரதியார் பல பேர்களில் வந்துட்டு தன்னோட பேரை மாற்றி கட்டுரை நிறைய வாக்கியங்கள் எழுதியிருப்பார். அதில் நிறைய பேர் வந்துட்டு நான் அதில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். வீரை தலைப்புராணம் வீர நவநீத கிருஷ்ணசாமி பதிகம் எழுதியவர் அண்ணாமலையார். புறநானூறு பாடல்கள் சிலவற்றை ஜியு போப் எந்த மொழி மொழிபெயர்த்தார்? ஆங்கிலம். சுதந்திர தாகம் நூலுக்கு 2001ஆம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் சீசு செல்லப்பா. நற்றிணை ஆசிரியர் போதனார். நற்றிணை தொகுப்பித்தவன் பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி. காசி ரிஷிகுமாரன் சக்திதாசன் என்ற புனைப்பெயர் யாருடையது? பாரதி. வள்ளல் சீதகாதியின் வேண்டுகோளுக்கு இணங்க உமறு புலவர் இயற்றிய நூல் சீராபுராணம். சீராபுராணத்தின் காண்டமும் படலமும் பாடல்களும் எத்தனை? 3 காண்டம், 92 படலம், 5027 விருத்தப்பாவலானது. நெடுந்தொகை 400 என அழைக்கப்படும் நூல் அகநானூறு. நெடுந்தொகை என அழைக்கப்படும் நூல் அகநானூறுன்னு தெரியும். நெடுந்தொகை 400ன்னாலும் அகநானூறு தான். அகநானூறில் பாலைத்திணை பாடல்கள் 1, 3, 5, 7ன்னு வரும். 200 பாடல்கள் இருக்குது. நித்திய தீரர் வேதாந்தி சீசு பாரதி என் புனைப்பெயர் கொண்டவர் பாரதி. முதுமொழி சீராபுராணம் எழுதியவர் உமறு புலவர். அகநானூறு பாடியவர் 145 புலவர்கள். அகநானூறில் குறிஞ்சித்திணை பாடல் வரிசை 2, 8, 12, 18. திருக்குற்றாலநாதர் கோவில் வித்வான் என்ற சிறப்பு பெயர் பெற்றவர் திரிகூட ராசப்ப கவிராயர். மாணிக்கவாசகர் எந்த மன்னரிடம் பணியாற்றினார்? அரிமர்த்தன பாண்டியன். வடமொழியில் எழுதப்பட்ட பில்கணியம் நூலை தழுவி பாரதிதாசன் எழுதிய நூல் புரட்சிக்கவி. வருடம் 1937. வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே என்ற பாடல் எழுதியவர் பாவேந்தர் பாரதிதாசன். இது வந்துட்டு புதுச்சேரியோட கடவுள் வாழ்த்து பாடலாக இருக்குது. சேர மன்னர்கள் 10 பேரின் சிறப்புகளை கூறும் நூல் பதிற்று பத்து. ஜீவானம்சம் தமிழ் சிறுகதை பிறக்கிறது நூலை எழுதியவர் சீசு செல்லப்பா அவர்கள். உத்தம தேச விமானி செல்லிதாசன், காளிதாசன் என்ற புனைப்பெயர் கொண்டவர் பாரதியார். செல்லிதாசன் அடிக்கடி கேட்பாங்க, ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க. அகநானூற்று முல்லைத்திணை பாடல்கள் 4, 14, 24, 34 வரிசையில் வரும். மொத்தமாக 40 பாடல்கள். கவிதை கிரீடம் என திரிகூட ராசப்ப கவிராயன் சிறப்பிக்கும் நூல் வந்து குற்றால குறவஞ்சி. பிரெஞ்சு மொழியில் அமைந்த தொழிலாளர் நல சட்டத்தை தமிழில் தந்தவர் புரட்சிக்கவி பாரதிதாசன். பதிற்று பத்தின் இரண்டாம் பத்தின் பாட்டுடை தலைவன் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன். குயில் இதழை நடத்தியவர் பாரதிதாசன். பதிற்று பத்தில் இரண்டாம் பத்தை எழுதியவர் குமட்டூர் கண்ணனார். தமிழ் பேரவை செம்மல் யாருன்னா மயிலை சீனு வெங்கடசாமி. பித்தன் ஆலாபனை நூலை எழுதியவர் அப்துல் ரகுமான் அவர்கள்.
சக்கரவர்த்தினி இதழ் யாருடையது? பாரதி அவர்கள் நடத்தினது. அகநானூற்றின் மருதத்திணை பாடல்கள் 6, 16, 26, 36 வரிசையில் வரும். மொத்தமாக 40 பாடல்கள். திருவாசகத்தில் உள்ள பதிப்பகங்களின் பாடல்களும் எத்தனைன்னா 51 திருப்பதிகமும் 658 பாடல்களும் கொண்டது. அகநானூற்று நெய்தல் திணையின் பாடல் வரிசை வந்துட்டு 10, 20, 30, 40. ஓகேவா? அப்போ 40 பாடல்கள் இருக்குது. மாணிக்க வாசகர் பிறந்த ஊர் திருவாதவூர். நேயர் விருப்பம் பால் வீதி நூலை எழுதியவர் அப்துல் ரஹ்மான். தமிழன்னை விருது, பாரதிதாசன் விருது பெற்றவர் அப்துல் ரஹ்மான். அப்துல் ரஹ்மான் பெற்ற விருதுகள் இதில் தமிழக அரசின் தமிழ் அன்னை விருதையும் பாரதிதாசன் விருதும் பெற்றிருக்கார். தமிழ் பல்கலைக்கழகத்தின் தமிழ் அன்னை விருது. அப்துல் ரஹ்மானின் சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் வந்துட்டு ஆலாபனை. சைவ திறவு பொதுமை வேற்றல் திருக்குறள் விரிவுரை எழுதியவர் திருவிக்கா அவர்கள். என் கடன் பணி செய்து கிடப்பதே இந்தியாவின் விடுதலை நூலை எழுதியவர் திருவிக்கா. மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும், பெண்ணின் பெருமை, முருகன் அல்லது அழகு நூலை எழுதியவர் திருவிக்கா அவர்கள். தமிழன்னை நோய்வாய்ப்பட்டிருக்கிறாள், அவளை காக்க இளைஞர்களை எழுச்சி கொள்ளுங்கள் என கூறியவர் திருவிக்கா அவர்கள். சீசு செல்லப்ப நடத்திய இதழ் எழுத்து. நற்றிணை 110வது பாடல் இயற்றவர் போதனார். மகாபாரதத்தின் கொடை வீரன் கர்ணன். தமிழ் முதல் பாவடிவ நாடக நூல் மனோன்மணியம். சமரச சன்மார்க்க சபை என்ற நாடக குழுவை உருவாக்கியவர் சங்கரதாஸ் சுவாமிகள். தமிழ் நாடக தலைமை ஆசிரியர் என அழைக்கப்படுவர் சங்கரதாஸ் சுவாமிகள். இதய ஒளி கம்பர் யார் என்ற நூலை எழுதியவர் டி.கே. சிதம்பரனார் அவர்கள். பிரபஞ்சன் வானம் வசப்படும் நூலிற்கு சாகித்ய அகாடமி விருது பெற்ற ஆண்டு 1995. யாருடைய வேண்டுகோளுக்கிணங்க சீரா புராணம் இயற்றப்பட்டது? சீதகாதி. உலக நாட்குறிப்பில் இலக்கியத்தின் தந்தை யாருன்னா சாமுவேல் பெப்பிசு. இந்தியாவின் பெப்பிசு என அழைக்கப்படுவர் யாருன்னா ஆனந்தரங்கர். தன் இனத்தையும் மொழியையும் பாடாத கவிதை வேறில்லாத மரம் கூடில்லாத பறவை என்றவர் ரசூல் கம்சதோவ். நன்னூலில் எத்தனை அதிகாரம் உள்ளது? 2. எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம். நற்றிணையின் 153வது பாடலை பாடியவர் தனிமகனார். ஓர் இனத்தை அழிப்பதற்கு அதன் நூலை அழித்தால் போதும் என கூறும் நூல் வந்துட்டு ஃபாரன்ஹீட் 451. தமிழ் பாரம்பரிய நாள் எதுனா ஜனவரி 14, பொங்கல் நாள் இல்லையா? ஒற்றை வைக்கோல் புரட்சி நூலை எழுதியவர் மாசான ஹுக்கே. உலத்திப்பாட்டு என அழைக்கப்படுவது பள்ளு பாடல்கள் தான் சொல்லுவோம். திருமுருகன் பள்ளு நூலின் ஆசிரியர் பெரியவான் கவிராயர். திராவிடர்களை மலை நில மனிதர்கள் என அழைத்தவர் கமில் சுபலவில். ஓகேங்களா? ஸோ அடுத்த 100 கொஸ்டின்ஸ் வந்து இன்றைக்கி நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். தொடர்ந்து டெய்லி 100 100 கொஸ்டின்ஸ் வந்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை அப்படியே வந்துட்டு நீங்கள் OMR ஷீட்டில் கூட எழுதலாம். 4 ஆப்ஷன் வேணும்னா நான் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வந்துட்டு அப்லோட் பண்ணுறேன். என்னால் இப்போ கிடைக்கிற டைமில் கொஷின் ஆன்சராக தான் எடுக்க முடியுது. PDF கேட்குறீங்க, நான் தமிழ் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு PDF ready பண்ணி தரேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய விஷயங்கள் கற்றுக்கலாம். TNPSCயில் பாஸ் பண்ணுறது ஈஸி தான். அதோட மெத்தட் நம்ம புரிஞ்சுக்கணும். அங்கே போய் 3 ஹவர்ஸில் நம்ம எப்படி ஒர்க் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் matter. So new comers pass பண்ணுறாங்க, என்னை விட நிறைய பேர் நிறைய படிச்சிருப்பாங்க. அந்த மாதிரி எந்த டவுட்டும் வேணாம். நாம் படிக்கிறோம், நல்லா படிக்கிறோம், நல்லா பாஸ் பண்ணுறோம். நேற்று 100 கொஸ்டினுக்கு ஒரு 20 கொஸ்டின் அட்டன் பண்ணேன்னா இன்றைக்கி 100 கொஸ்டினுக்கு ஒரு 30 கொஸ்டின் அட்டன் பண்ணுவோம், அவ்வளோதான். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.